தமிழ் சினிமாவில் அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய் கருத்து கணிப்பில் தகவல். படப்பிடிப்புக்காக மலேசியா சென்றுள்ள அஜீத்தை மலேசிய ரசிகர்கள் நேரில் சந்தித்து அஜீத்துடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பாலிவுட்டில் பெரிய வசூலை பெற்ற க்வீன் படத்தின் ரீமேக் உரிமையை கைப்பற்றினார் தியாகராஜன். கோச்சடையான் படக்குழுவினருக்கு ஏ ஆர் ரஹ்மான் சென்னையில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் விருந்தளித்தார். சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகும் டானா படத்தின் தலைப்பு மாற்றம், விரைவில் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகும். நடிகர் ஆர்யா தயாரிக்கும் அமரகாவியம் படத்தின் இசை ஜூன் இருபத்தி எட்டில் வெளியாகிறது. கார்த்தி நடிப்பில் உருவாகும் கொம்பன் படத்தின் படப்பிடிப்பு துவங்கியது. படத்தை குட்டிப்புலி இயக்குனர் முத்தையா இயக்குகிறார். இயக்குனர் பொன்ராம் இயக்கும் ரஜினி முருகன் படத்தில் சிவகார்த்திகேயன் ஜோடியாக சமந்தா நடிக்கிறார். இயக்குனர் மிஷ்கின் இயக்கி வரும் பிசாசு படத்தில் அருள் இசையமைக்கிறார். இயக்குனர் சுராஜ் இயக்கும் புதிய படத்தில் ஜெயம் ரவி ஜோடியாக அஞ்சலி நடிக்கிறார். படக்குழு உறுதி. சுந்தர்சி இயக்கும் புதிய படத்தில் விஷால் ஜோடியாக ஹன்சிகா நடிக்கிறார். தென்னிந்திய மொழிகளுக்கான பிலிம்பேர் விருதுகள் ஜூலை மாதம் சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் நடைபெறுகிறது. நடிகை சுஷ்மிதா சென் விரைவில் பெங்காலி சினிமாவில் அறிமுகமாகிறார். நெஸ் வாடியாவுக்கு மிரட்டல் வந்ததை தொடர்ந்து அவருக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. பாலிவுட் நடிகர் சித்தார்த் மல்ஹோத்ரா தொலைக்காட்சி தொடர்களில் அறிமுகமாகிறார். சின்ன திரையில் திறமையானவர்கள் மட்டுமே ஜொலிக்க முடியும், அமிதாப் பச்சன் தகவல். தொலைக்காட்சியில் கவனம் செலுத்த நேரம் இல்லை, நடிகர் சைஃப் அலிகான் தகவல். ஷாருக்கானுடன் பணியாற்ற வேண்டும், அமெரிக்க ராப் பாடகர் பிட்புல் விருப்பம். போதைப் பொருள் வைத்திருந்ததாக நடிகர் ரிச்சா சத்தாவிடம் விசாரணை. டெல்லி ஏர்போர்ட்டில் பரபரப்பு. ஹாலிவுட் நடிகர் ஜோஷ் லூகாஸ் தன் மனைவி ஜெசிகாவிடமிருந்து விவாகரத்து பெற்றார்.